என் தங்க குட்டி, என் சிங்க குட்டி, நீதான் பெருசாகி வேலைக்கு போய் அம்மாவை காப்பாத்தணும்ல. இப்ப முடிஞ்ச வரைக்கும் அம்மா வேலைக்கு போவேன். சரி, விமலாத்த வீட்டுக்கு போவோமா? சுந்தரி மைனியோ பிள்ளைய கொடுக்க வரலையா? பாட்டி பாம்பு மூஞ்சி விமலா, இந்த பிள்ளைய தூக்கிட்டு போ. எங்க ராசா வாங்க, கண்ணு வாங்க. பிள்ளை உடம்பே தர மாட்டுக்கு, ஒழுங்கா சாப்பாடு குடி சரியா? மைனி அவன் திங்கவே மாட்டுக்கான், ஒரே வாந்தி எடுத்து வைக்கான். துப்பு தானே, என்னதான் செய்யட்டும். பரவாயில்ல, வாந்தி எடுத்தாலும் வாயை கழுவி விட்டு மறுபடியும் ஊட்டு, விடாத, ஊட்டி விட்டுக்கிட்டே இரி. கொஞ்சமாவது குண்டா இருந்தா பார்க்க அழகா இருக்கும். இது நாலு எலும்பு வச்சுட்டு ஓனாண்டின்னு பேர் கேட்ட மாதிரி தான் இருக்கான். அவன் ஒல்லியா இருக்கப்பே தானே அந்த பேரே விட்டோம். என் பிள்ளை பேரு விக்ரம்ங்கிறதே மறந்து போயிரும் போல. சரி நீ கொண்டு போ, நான் வீட்டை பூட்டிட்டு கிளம்புதேன். ஊருகா பிசினஸ்லாம் எப்படி போகுது மைனியோ? இப்பதானே அடி எடுத்து வச்சிருக்கோம், பாப்போம் பாப்போம். தம்பி குட்டி பாப்போம் ஆகும். ஏதோ இவன் இருக்க போய் பிள்ளைய பாத்துக்கிட்டுதா, இல்லைன்னா என்னதான் செய்ய முடியும்? புருஷன் இதுக்குதான் இருக்கானோ.
சுண்டல்மா, சுண்டல்மா.
என்னல உதவக்கார புருஷா பெருசா பியார் வைக்க சுண்டல் மாமனா? என்ன சுண்டல் மாதிரியில இருக்கேன்?
என்ன சுண்டல்மா, நான் உன்னை அப்படித்தானே செல்லமா கூப்பிடுவேன்.
பெரிய செல்ல பியாரு, இதுக்கு ஒண்ணு குறை செல்ல. கையில நல்ல துணியை கொண்டு வந்திருக்க. ஜிம்ல இருந்து கடை வந்துட்டியா?
சுண்டல்மா, உனக்காக ஆசையா அந்த சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் ஒன்றும் திருடலைன்னு. இன்னைக்கு ஒரு ஆள் கூட வேலைக்கு போனேன், 500 ரூபா கிடைச்சது எனக்கு. உடனே உன் ஞாபகம் தான் வந்தது, உனக்காண்டி வாங்கிட்டேன்.
ஏ புருஷா, ஏல புருஷா, என்னல சொல்லுத? நெசமாவா நீ திருந்துட்டியால புருஷா?
ஆமாட்டி, நான் இனி வேலைக்கெல்லாம் போறேன். ஜிம்மும் வேண்டாம், கம்மும் வேண்டாம், சரியா?
ஏ கடவுளே, என்ன ஒரு மாற்றம் வந்திருக்கு இந்த உதவாக்கர புருஷனுக்கு. ஏல நிஜமா மாறிட்டியா?
ஆமாட்டி, நீயே பாவம் படிச்சுட்டு ஊறுகாலாம் போட போற. நான் அப்படி வேலைக்கு போகாம இருந்தா எப்படி? அதான் முதல்ல உனக்கு சம்பளத்துல சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு கொடுத்த 500 ரூபால. நீ தினமும் நான் வேலைக்கு போவேன், நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவேன், சரியா? நீ கவலைப்படாத.
என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமால புருஷா. இப்படியே இரு சரியா?
என் அழகு சுண்டல்மா, அழக்கூடாது.
ஆனந்த கண்ணீர்ல புருஷா.
சரி, இந்த புடவைய எனக்கு கெட்டி காட்டுன.
நல்ல காட்டன் புடவையா இருக்கு. எங்கிட்ட வெளியே போகும்போது கெட்டதே, வீட்டுக்கு இந்த டவுசர் போதும்.
சரி சுண்டல்மா, சரி நான் போயிட்டாருன்னு.
வேலை முடிஞ்சிருக்கும்ல, மறுபடியும் எங்க போற?
சாயந்தரம் பார்ட் டைமா ஒரு இடத்துல வேலை கட்டு வச்சிருக்கேன், அதையும் பார்க்க. இனி நீ கஷ்டப்படவே கூடாது, சரியா?
சரியில்ல புருஷா. எம்மா அந்த பயவுல கிட்ட என்ன மாற்றம் வந்திருக்கு, என்ன சந்தோஷமா இருக்கு. ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன், இந்த சேலை கிடைக்க 2 வருஷம் காத்திருந்தேன். ஆ போவோம் போவோம்.
ஏக்கா, அந்த பழைய ஷோரூமில் போய் ஒரு பழைய கார் எடுத்துகிட்டு வருவோமாக்கா, வாங்கக்கா.
ஏடி கையில 10 பைசா இல்லாம காரு கரண்ட் கிடக்கணும்னா மெண்டலாட்டி. ஏ 10,000 ரூபாயில எடுக்கலாம்னு சொல்லுதல்ல, ஆளுக்கு 2-2,000 போட்டா கூட 12,000 ரூபாய் கிடைக்குமே. ஏட்டி இவ பேச்ச கேட்டு போனாலே அந்த இடமே விளங்காதட்டி. இவ தப்பு தப்பா சொல்லுவா. 12,000 ரூபாயில கொண்டுட்டு போனா இதை அடிச்சு விரட்டிடுவான்.
எல்லாத்துலேயும் என்னை மட்டம் தட்டியே பேசுங்க. வர வர யாருமே எனக்கு மரியாதை கொடுக்கறதே இல்லை.
சுந்தரி, பழைய ஓட்ட உடசல் ஆம்னி ஒன்று எடுத்து நம்ம அழகா ஊறுகாய் விற்கலாமட்டி சொல்லுட்டி.
ஏக்கா, அவதான் இவ்வளவு சொல்லுதல்லக்கா, வாங்கல போய் பாப்போம். ஏடி, நம்ம மேனேஜர் கிட்ட லோன் போட்டு ஒரு புது கார் வேணாலும் எடுத்து எல்லாரும் ஷேர் பண்ணி டூ கட்டுவோம் மட்டி. ஏன் மட்டி இப்படி அவசரப்படுத? இளிச்சக்கா, புது கார்லாம் வேண்டாம். நம்ம கூட்டமே ஒரு மாதிரி முரட்டு கூட்டம். எல்லாம் அங்க இங்கன்னு ஏறி மிதிச்சு பெயிண்ட கிட்டெல்லாம் உரிச்சு போடுவாளுவோ, டோரெல்லாம் பிச்சு போடுவாளுவோ. பழைய கார் தான் போட்டு அடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். அதுவும் ஊறுகாய் விற்கிறதுக்கு புது கார்லயாக்கா போய் விற்க முடியும்?
ஆமாம், கார்லாம் என்ன ரேட்டு? 5 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்கும். 6 லட்சம் 7 லட்சத்துக்கு காரை வாங்கி காலம்புற உட்காந்து எப்படி கட்ட முடியும்? ஊறுகாய் விற்றா தானே உண்டு. ஆ, 5 லட்சம் 6 லட்சத்துக்கு நம்ம ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா தாய், என்னதான் சொல்ல வர?
வாங்கக்கா, ஒரு பழைய கடை இருக்கு, அங்கே போய் ஒரு காரை முடிப்போம்.
சரி, வேணா விடவா போறேன், வாங்க போய் பாப்போம். என்கிட்ட 2000 ரூபா தாண்டி இருக்கு.
ஆ, 2000 ரூபாய்னாலும் பரவாயில்ல, வாங்க வாங்க. ஏக்கா, இங்கே தாங்க்கா ஒரு ஆள் பழைய பழைய கார்லாம் கொடுப்பாரு. இங்கே ஒரு சூப்பர் காராக எடுத்துகிட்டு போவோம். தாத்தோய், நான் தான் nettavalli வந்திருக்கேன், ஒரு கார் வேணும்.
யாருன்னு எனக்கு அடையாளம் தெரியலையம்மா.
ஆ சரி சரி, அடையாளம் தெரியலனா என்ன, ஒரு பழைய காராக ஒன்று கொடுங்க.
இங்கே இருக்கிறது பூராமே பழைய கார் தான். உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும்?
தாத்தோய், ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல காரா இருந்தா கொடுங்களேன். கதவு கதவு போனாலும் பரவாயில்ல, சாமாவை வச்சு கொண்டு போய் வித்துட்டு வரணும்.
<laughs> எந்த காலத்தில் இருக்கீங்க? 10,000 ரூபாய்க்கு யாரு கார் கொடுப்பா?
என்ன தாத்தா, தாயா பிள்ளையா பழகிட்டு இப்படி பேசுதீங்க?
யார் நீ தாய், நான் உன் பிள்ளையாம்மா?
என்ன தாத்தா, நான் உங்களுக்கு தாயா, என்ன இப்படி பேசுதியோ?
தாத்தோய், ஒரு நல்ல காரா பார்த்து கொடுங்களேன். நாங்க ஊருக்கா பிசினஸ் பண்றோம், எங்களுக்கு நல்லபடியா ஓடணும். உங்க கைராசி உங்க புண்ணியத்துல ஒரு காரை கொடுங்க.
ஏம்மா குண்டுமணி, உனக்கு நான் தாத்தாவாம்மா? உனக்கும் எனக்கும் 5 வயசு தான் வித்தியாசம் இருக்கும்.
என்ன பார்த்தா என்ன கரெக்ட் பொம்பளை மாதிரியே தெரியுது? இவருக்கு எனக்கு 5 வயசு தான் வித்தியாசமா இருக்கும் மாமே. ஆளு மண்டை பாருங்க.
எக்காய், சண்டை போட வேண்டாம், பேசாம காரை வாங்கிட்டு போவோம்.
பார்த்து பண்ணுங்க பெருசு.
ஏம்மா பெருசு சிறுசு இந்த பேச்செல்லாம் கிடையாதும்மா. 10,000 ரூபாய்க்கெல்லாம் காரே கிடையாது. ஆமாம், போயிருங்க நீங்கள்.
உங்க பின்னாடி இருக்கல ஒரு ஓட்டக்காரு, கதவு இல்லாதது, அது எவ்வளவு சொல்லுதியோ சொல்லுங்க, நாங்க தாரோம்.
இந்த ஓட்டையவா கேட்காளவோ? இது நல்ல ரேட்டுக்கு தள்ளி விட்டுருவோம். 35,000.
ஏ ஆத்தாடி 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 மக்கா காத்தாடி, 35,000 அம்மே உங்க மொத்த கடைக்குன்னு சொல்லுதீரோ?
ஏம்மா உங்களெல்லாம் பார்த்தா கார் வாங்க வந்த மாதிரி தெரில, சண்டை போட வந்த மாதிரி தான் இருக்குது.
தாத்தோய், கடைசியா ஒரு 20,000 ரூபாய்க்கு தாங்க. நாங்க இப்ப 10,000 ரூபாய் வச்சிருக்கோம், 10,000 தாரோம். அப்புறம் மாசம் மாசம் உங்களுக்கு 2,000 2,000 கட்டியிருந்தோம்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதம்மா, நீங்கள் கிளம்புங்க.
ஏ தாத்தா, நான் தான் தினமும் கார் வாங்க வருவோம்ல, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி பேசுதீங்க?
தினமும் கார் வாங்க வந்தியா? என்னம்மா போய் சொல்லுத?
ஐயா, தினமும் கடைக்கு ஜாமான் வாங்க வருவோம்னு கடைக்கார்ட்ட ஏமாத்துற மாதிரி உளறிட்டேன். ஆ, உங்களை நான் தினமும் இந்த வழியாக பார்ப்பேன், அழகா தலையில பட்டையை போட்டுட்டு நிற்பிற.
சரிம்மா, என்னமோ சொல்கிறீங்க. இப்போ 10,000 ரூபாயை கொடுத்துட்டு மிச்சம் 10,000 ரூபாயை மாதம் மாதம் கட்டிருங்கம்மா.
ஊருக்குள்ள பங்கஜோன்னு கேளுங்க, நாக்கு சுத்தமானவ, அப்படிலாம் உங்களை ஏமாத்திர மாட்டேன். கேட்டு எல்லா பணத்தையும் சேர்த்து எடுங்க, கொடுத்துருவோம். இந்தாங்க தாத்தோய், 10,000 ரூபாய் இருக்கு, காரை கொடுங்க.
ஆ சரிம்மா, கார் எடுத்துக்கிடுங்க.
ஏ கார் கிடச்சிட்டு, கார் கிடச்சிட்டு, நமக்கு கார் கிடச்சிட்டு, புது கார், புது கார்.
ஏம்மா, அது பழைய காருமா.
எங்களுக்கு இது புது கார். ஏ ஏ ஏ ஏ ஜாலியோ ஜிம்கானா மொட்டை தாத்தா தந்தாராம், ஜாலி ஜாலி ஜாலி.
எல்லாரும் ஒரு டைப்பாக இருக்காவோ.
எம்மா ஆட்டுனது போதும், போ போய் கார் எடு ஓட்டுவோம்.
Okay okay okay. டுர் போலாம் போலாம் போலாம்.
யாரும் முஞ்சில முழிச்சனோ. இன்னைக்கு சூப்பராக விலை போயிருக்கு காரு.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். எதுக்கு இந்த பனிக்குட்டி எங்க போனாலும் தூக்கி போட்டு கொண்டு போறோம்? என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா. போகிற இடத்துல எதுவும் பிரச்சனை கிச்சனை வந்ததுன்னா இதை இறக்கி விட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன். இது ஒரு வாக்கில் பேசும், அவங்களாம் ஒரு வாக்கில் பேசுவாங்க. சண்டை போட வந்தவங்களே என்ன பேசணுங்கிறத மறந்து போயிடுவாங்க பார்த்தீங்களா? திசை திருப்பி அது பேர்.
<laughs> பாவுண்டி அது நல்லா தானட்டி கார் ஓட்டுத.
அதெல்லாம் தாறு மாற சிறப்பாக ஓட்டுவேன்க்கா.
கடவுள் புண்ணியத்துல ஒரு வண்டி வாங்கியாச்சு. இனி ஊர் ஊரா தெரு தெருவா போய் ஊருகா போட்டுற வேண்டியதான்.
சுந்தர் எந்திரிச்சனை போட்டி அதான் ஜாலியா இருந்தது.
இப்பவே வித்து பாப்போமா? ஊருகா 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 ஊருகா.
ஏய் ஊர்காய் ஊர்காய், ஏய் ஊர்காய் ஊர்காய்.
நமக்கான ஒரு பொருள் நெட்டி நம்மளே உழைச்சி வாங்கியிருக்கோம் பத்தியா? ஊறுகாய் போட்டு சேர்த்த காசுல ஒரு கார் எடுத்திருக்கோம். இன்னொரு 10,000 ரூபாய் கடன் கிடக்காது, எப்படியாட்டும் அடைச்சி இந்த காரை முடிச்சு விட்டுறணும். அப்புறம் இந்த சாக்லேட் அக்கா கடன் எப்படியாட்டும் முடிச்சிடணும், பிசினஸ் பெருசாக்கிட்டு.
எல்லாம் நல்லா ஓடுங்க, கவலைப்படாதுங்க. இழிச்சக்கா, உங்கள் கடையில் கொண்டு ஒரு 4 ஊறுகாய் பாட்டில் வச்சு வீங்க.
ஏம்மா, அங்க பழமே விற்க மாட்டேங்கம்மா. அந்த ஊறுகாயை எவன்மா வாங்குவான்?
சரி சரி, கொண்டு போய் வைங்க. ஊருக்குள்ளே வந்தாச்சு, ஊருக்குள்ளே வந்தாச்சு. Jolly jolly jolly.
சரி, நாளையில இருந்து ஊறுகாவை எல்லாம் அதில் அடுக்கி வச்சு ஒரு ஊரா போய் விற்க ஆரம்பிச்சிருவோன்னே.
ஆ சரி சரி சரிக்கா.
நம்ம கார் எவ்வளவு அழகா இருக்கா. இவளுக்கு ஒரு பேர் வைக்கணும்க்கா. இவ பேரு மகாலட்சுமி. இனிமே இவ நமக்கு மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு ஆரத்தி எடுப்போம். ஆரத்தி எடுங்க, ஆரத்தி எடுங்க எங்க மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமி நீ நீடூடி வாழ்கட்டி.
எங்கள் தொழில் ஓஹோன்னு செல்ல வேண்டும் மகாலட்சுமி.
எங்களை வாழ வைக்க போற மகாலட்சுமியே நீ வாழ்க. ஓஹோ, இந்த அளவுக்கு போயிட்டா கார் வாங்கி விடுற அளவுக்கு சந்தோஷமா இருக்காளோளா. இதை விடவே கூடாத. தொழிலை நல்லா நடத்தி கொடு மகாலட்சுமி.
தொல்லை கொடுக்கும் பானுமதி சனியனை அடிச்சு விரட்டு மகாலட்சுமி.
எதிரிகள் மேல் ஏறி விளையாடும் மகாலட்சுமி.
அம்பானி ஐயாவுக்கு ஈக்குவலாக வரணும் மகாலட்சுமி மகாலட்சுமி.
நல்ல ஆரத்தி எடுத்தாச்சு. மகாலட்சுமி நம்ம நல்லா கொண்டு போயிருவா. நம்ம பார்த்தது இவளுக்கு தெரியக்கூடாது. ஓவராக துள்ளி குதிப்பாளுவ. அதுல இந்த கீதா நாக்க நாக்க நீட்டுவா, ஒளிஞ்சிருவோம். சரி, நான் போய் இதை கொட்டிட்டு வரேன். கார்ல போய் எல்லாரும் ஊறுகாய் அடுக்குங்க.
பேர் சூப்பராக இருக்கு மகாலட்சுமி. சரி, அப்போ ஊறுகாய் போய் அடுக்குவோம் அடுக்குவோம்.